ஹாய் நண்பா நண்பீஸ். இந்த கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல போனா வந்து லஞ்சம் ஒரு விஷயம் பார்க்க முடியாம இருக்கிறதில்ல. எல்லாத்துலயும் லஞ்சம் ஆயிருச்சு. கவர்மெண்ட் வந்து ஒரு விஷயம் மக்களுக்கு எளிமைப்படுத்தி குடுக்கலான்ட்டு ஒரு ஸ்டெப் எடுத்தாங்கன்னா, அதில வந்து ஒரு லூப் ஹோல் கிரியேட் பண்ணிட்டு எப்படி லஞ்சம் வாங்கலாம் ட்ரை பண்றாங்க. நெறைய பேர் தெரிஞ்சிருக்கும், வந்து பத்திரப்பதிவுல ஒரு முக்கியமான மாற்றம் வந்து கவர்மெண்ட் கொண்டு வந்தாங்க. அதாவது பத்திரப்பதிவு பண்றப்பவே இந்த பட்டாவும் ஆட்டோமேட்டிக்கா ட்ரான்ஸ்ஃபர் ஆகணும். ஸோ இதுதான் கொண்டு வந்தாங்க. ஆனா அரசு அதிகாரிகளோ, அரசு ஊழியர்களோ என்ன பண்றாங்கன்னா, பத்திரப்பதிவு பண்றப்போ ஆட்டோமேட்டிக்கா அந்த பட்டாவும் ட்ரான்ஸ்ஃபர் ஆக மாட்டேங்குது. ட்ரான்ஸ்ஃபர் ஆவுது. ஆனா பார்த்தீங்கன்னா, அவங்க பேர்லயே ட்ரான்ஸ்ஃபர் ஆயிருது. அதாவது சொத்து யார் விக்கிறாங்களோ, அகைன் பார்த்தீங்கன்னா, அவங்க பேர்லயே பட்டாவும் ட்ரான்ஸ்ஃபர் ஆன மாரி ஷோ ஆவுது. இதுக்கு திருப்பி நம்ம போய் பட்டா ட்ரான்ஸ்ஃபருக்கு அப்ளை பண்ணா, இரண்டாயிரம் Rs லஞ்சம் கேட்குறான். இது வந்து எனக்கே நடந்திருக்கு. ஒண்ணும் இல்லங்க. எங்க அப்பா வந்து எனக்கு தான செட்டில்மென்ட் குடுத்தாரு. ஸோ ஆட்டோமேட்டிக்கா பார்த்தீங்கன்னா, பட்டாவும் ட்ரான்ஸ்ஃபர் ஆவும் சொன்னாங்க ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்ல. தான செட்டில்மென்ட் நடந்து ஒரு இருபது டேஸ் கழிச்சு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு மெசேஜ் வந்துச்சு. உங்க பட்டா வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆயிருச்சுன்ட்டு. நான் செக் பண்ணி பார்த்தா, பட்டா பார்த்தீங்கன்னா, அகைன் வந்து எங்க அப்பா பேருக்கே ட்ரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு. பொதுவா வந்து ஒரு காலி மனைய வந்து டிரான்சாக்ஷன் நடக்கிறப்போ, அதாவது காலி மனைய வந்து வாங்குறப்போ, விக்கிறப்போ வந்து பட்டா உடனே ட்ரான்ஸ்ஃபர் ஆயிரும். நீங்க என்னைக்கு டாக்குமெண்ட் ரிஜிஸ்டர் பண்றீங்களோ, அன்னைக்கே ட்ரான்ஸ்ஃபர் ஆயிரும். ஆனா வந்து பில்டிங் இருக்கிற மனை பார்த்தீங்கன்னா, அப்படி கிடையாது. டாக்குமெண்ட் ரிஜிஸ்டர் ஆயிட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா, ஒரு பத்து டேஸ், இருபது டேஸ் வந்து காத்துட்டு இருக்கணும். அதுக்கப்புறம் தான் ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். எங்க வீடு வந்து எங்க அப்பா எனக்கு தான செட்டில்மென்ட் குடுத்தாரு. அத இருபது நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா, பட்டா ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சுன்னு ஒரு மெசேஜ் வந்துச்சு. அத செக் பண்ண பார்த்தா, அகைன் வந்து எங்க அப்பா பேருக்கே ட்ரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு. இதே விஷயமா நம்ம ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்லயோ கேட்டா, நீங்க வந்து முனிசிபாலிட்டிய வந்து அப்ரோச் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. முனிசிபாலிட்டி போய் கேட்டா, அவங்க வந்து ஒரு டெக்னிக்கல் இஷ்யூவா இருக்கும். நீங்க அகைன் வந்து ஆன்லைன்ல அப்ளை பண்ணுங்கன்னு சொன்னாங்க. ஸோ ஆன்லைன்ல அப்ளை பண்ணிட்டு, நீங்க வந்து அதுக்கான ரெசிப்ட் குடுப்பாங்க. எடுத்துன்னு வாங்க சொன்னாங்க. ஸோ அத எடுத்துன்னு போய் காட்டுனா, ஆஃபீஸ் செலவுக்காக ஒரு ரூ. ரெண்டாயிரம் தேவைன்ட்டு வாய் கூசாம அந்த சர்வேயர் பார்த்தீங்கன்னா கேட்குறாரு. அதுக்கப்புறம் சர்வேயர்கிட்ட கேட்டேன், சார் இது வந்து ஆட்டோமேட்டிக்கா நடக்க வேண்டிய ஒரு விஷயம். இது வந்து ஆட்டோமேட்டிக்கா நடக்காம எனக்கு வந்து இதுவே வந்து அலக்கழிச்சுச்சு. இதில வேற நீங்க எப்படி காசு கேட்குறீங்கன்னு கேட்டா, இல்ல சார் இது ஆட்டோமேட்டிக்கா நடக்காது. இது வந்து இப்படி தான் நடக்கும். நீங்க இரண்டாயிரம் Rs வந்து நீங்க ஆஃபீஸ் செலவுக்கு குடுத்தீங்கன்னா, உங்க வேலை சீக்கிரமா முடியும். இல்ல டிலே ஆகும்னு சொல்றாரு. எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, வேற வழியே இல்லாம அ அமௌண்ட் குடுத்தா தான் ஆச்சுன்னு ஆயிருச்சு. அதுக்கப்புறம் ஆயிரம் குடுத்துட்டு வந்து அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா, பட்டா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி குடுத்தானுங்க. ஸோ இது மாரி அநியாயத்துக்கு வந்து ஒவ்வொரு கஸ்டமர்கிட்டயும் ஆயிரம், ரெண்டாயிரம், மூவாயிரம்னு புடுங்குறானுங்க. கவர்மெண்ட் வந்து இந்த PATTA TRANSFER பார்த்தீங்கன்னா, ஆட்டோமேட்டிக் ப்ராசஸா மாத்தியும், இதுல வந்து ஒரு லூப் ஹோல் கிரியேட் பண்ணிட்டு, இவங்க வந்து லஞ்சம் வாங்குறாங்க. இது என்கிட்ட மட்டும் இல்லங்க. நெறைய பேர்கிட்ட இப்படி தான் போயிட்டு இருக்கு. நம்ம கவர்மெண்ட் கிட்ட முறையீடுலாம் பார்த்தீங்கன்னா, அவங்களே வந்து கரப்ஷனா தான் இருக்காங்க. நம்ம யார்கிட்ட முறையிடுறதுன்னு தெரியல. மக்களாகிய நீங்க தான் வந்து பார்த்துக்கணும். நம்ம நாட்டுக்கு ஒரு நல்ல ஒரு தலைவர் தேவை. தலைவர் ஒழுங்கா இருந்தா தான் தொண்டர்கள் ஆகட்டும், அவங்க கீழ ஒர்க் பண்ற கவர்மெண்ட் சர்வன்ட் ஆகட்டும் எல்லாருமே கரெக்ட்டா இருப்பானுங்க.
தலைமையே சரியில்லாதப்போ நம்ம எதுவும் பண்ண முடியாது. மக்களாகிய உங்க கையில தான் இருக்கு. நல்ல ஒரு தலைவர தேர்ந்தெடுங்க. ஊழல வந்து ஒழிக்க பாருங்க. ஃப்ராங்க்கா சொல்லணும்னா கவர்மெண்ட்ல நல்லவங்களும் இருக்காங்க, ஊழல் பண்றவங்களும் இருக்காங்க. இதில ஊழல்வாதிங்க பார்த்தீங்கன்னா, அவன் வாங்குற சம்பளத்த விட கிம்பளம் தான் அதிகமா இருக்கு. அந்த சர்வேயர் பார்த்தீங்கன்னா, ஒருத்தர்கிட்ட ரெண்டாயிரம் மூணாயிரம் வாங்குறான். ஒரு நாளைக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்து பேர் அட்டெண்ட் பண்ணா கூட பார்த்தீங்கன்னா, ஒ இருபதாயிரம் சம்பாதிச்சிடறானுங்க ஈஸியா. நான் சொல்றதே ரொம்ப கம்மி.